நம் நாட்டிலே வளர்ந்து வந்த Islam மதமோ அல்லது கிறிஸ்துவ மதமோ பைபிளை படித்தோ Quran ஐ படித்தோ மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வளர்ந்த மதம் அல்ல. இதை யாருமே அவ்வாறு இங்கு வந்தது என்று கூறவே முடியாது. ஒன்று பயமுறுத்தி வந்தது. Quran படித்தால் படி, இல்லா என் வாளுக்கு இறைவா இரையாவாய் என்று பயமுறுத்தி தான் வந்ததே ஒழிய Quran ஐ படித்து தத்துவத்தை அறிந்து அதை பின்பற்றியவர்கள் என்று ஒரு ஆள் கூட சாட்சிக்கு இடம் காட்ட முடியாது. அதே போன்றே பைபிளும். பைபிள் என்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஃபேவரட்டிசம், சலுகை காட்டி பெருக்கினார்கள். இவர்கள் பயமுறுத்தி காட்டி பெருக்கினார்கள். பயமுறுத்திய காலத்தில் உயிரை விட்டவர்கள் நெருப்பிலே பூந்தார்கள், முடியாதவர்கள் அவர்களுக்கு இஷ்டப்பட்டு சென்றார்கள். பயமுறுத்தித்தான் Islam வளர்ந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அதே போல சலுகைகளை காட்டித்தான் அதாவது கிறிஸ்தவ மதமானது பரவிற்று என்றும் நான் நினைக்கிறேன். இல்லாவிட்டால் அன்னை தெரசாவுக்கு இந்தியாவை விட்டு வேறு உலகமே கிடைக்கவில்லையா? ஆனால் தெரசா ஏன் இங்கு வந்தால்? இந்துக்கள் அசடு. ஏனென்றால் அவர்கள் எதையும் ஒற்றுக்கொள்வார்கள், ஒன்று பயப்படுவார்கள், இல்லாவிட்டால் காசுக்கு ஆசைப்படுவார்கள் என்ற ரீதியிலே இங்கு மதமானது மாற்றப்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு தேசத்திற்கு போய் மற்றவர்களை பலவந்தத்திலோ அல்லது ஆசை காட்டியோ வேற எந்த பயமுறுத்தியோ மற்ற ஒரு கிறிஸ்தவரையோ முஸ்லிமையோ இந்துவாக மாற்றினான் என்று சரித்திரமே கூற முடியாது. ஆனால் மாற்றப்பட்டவர்கள் மறுபடியும் தாய் மதத்திற்கு வரலாம் என கூறினார்களே ஒழிய தனிப்பட்ட முறையிலே யாரையும் மாற்றவில்லை. இதற்கு தங்கள் பதிலை அன்புடன் எதிர்பார்க்கிறேன்.
ஒரு நீண்ட உரையை நிகழ்த்திட்டாங்க. அதுல ஒட்டி கேக்குறீங்களா? ஏன் ஒரே சொல்லிடுறேன்.
இல்ல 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 அவர் சொன்ன ஒரே ஒரு கருத்துக்கு வந்து பதில் வந்து சொல்லணும். அதாவது கட்டாயப்படுத்தி பயமுறுத்தி தான் இந்த மதங்கள் வளர்ந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை வந்து நூத்துக்கு நூறு வந்து நாங்க ஒத்துக்கிறதுக்கு நாங்க வந்து ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி பிறக்கல. என்ன எங்களுக்கு சிந்திக்கிற தன்மைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை முதல்ல நீங்க உணர்ந்துக்கிறணும். அடுத்தவர்களுக்கும் நம்மளை போன்ற ஆறறிவு கடவுளால் கொடுக்கப்பட்டது. அவர்கள் உடம்பில் ஓடுவதும் சிவப்பு ரத்தம் தான். குரூப் வேணா வேற இருக்கலாம், ஆனா ரத்தம் ஒண்ணுதான். யா எல்லாருடைய தாயாரும் பத்து மாசம் தான் பெற்றிருக்காங்க. பன்னெண்டு மாசம் பெற்றதாக சரித்திரம் இல்ல. பத்து மாசம் தான் அதிகமா பெற்றதாக.
இந்த நாட்டில் நடந்த பல சமூகத்தினுடைய அடிமைத்தனம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், வழிபாடுகளில் கொடுக்கப்பட்ட மனிதனை மனிதனாக நேசிக்கின்ற தன்மை அறவே இல்லாத காரணத்தினால் கொடுக்கப்பட்ட கொடுமைகள், ஜாதியால் மதத்தால் பொருளாதார ஏற்றத்தாழ்வுல கொடுக்கப்பட்டதுனால அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்தை பற்றிக்கிறணும், சமத்துவம் எங்க கிடைக்குதோ, பொருளாதார பயன்கள் எங்க கிடைக்குதோ, மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காகவும் மறுக்கப்பட்ட பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுக்காண்டிதான் இந்த இரண்டு மதங்களையும் இந்தியர்கள் வழி ஃபாலோ பண்ண முடிஞ்சிச்சு. தவிர நீங்க சொல்ற மாதிரி கட்டாயப்படுத்தி எல்லாம் பண்ணவே பண்றதாக நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறிவீனம் அப்படிங்கறத நான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் பிரேம்குமார், Tamil சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை, திருப்பத்தூரிலிருந்து வந்து பேசுகிறேன்.
அதாவது இதை விட்டு நான் சொல்லிடுறேன்.
ஐயா, அதான் அவங்க
அதாவது சாட்டா என்னன்னா, இப்ப வந்து ஐயாவுடைய ப்ரொஃபசர் ஐயாவுடைய வாதம் என்னன்னா, வாளால் தான் இது பரப்பப்பட்டுச்சுங்கிறது ஒரு வாதம் Islam த்தை பொறுத்த வரைக்கும். நான் அதுக்கு ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், யாரு வாளால பரப்புவாங்கன்னு கேட்டா அந்த மதத்துல ஈடுபாடு உள்ளவர்கள் தான் பரப்புவார்கள். முதல்ல அதை விளங்கிக்கணும். ஒரு மதத்தை தான் கடைபிடிக்காத ஒருத்தன் ஒரு இந்து மதத்தை கடைபிடிக்கவே இல்லை, அவன் போய் இந்து மதத்தை பரப்ப மாட்டான். ஒரு கிறிஸ்தவ மதத்தை வாழ்க்கை நிறைய ஏத்துக்கிறாதவன் அவன் போய் அடுத்த ஆளுக்கு சொல்ல மாட்டான். நீங்கள் எந்த மன்னர்கள் வாளால் பரப்புனாங்கன்னு சொன்னீங்களோ அவர்கள் முஸ்லிம்களாக வாழவில்லைன்னு நாங்க சொல்றோம். தாஜ்மஹாலை கட்டுறான், ஒரு சமாதிக்கு போய் இப்படி கோடி கோடியா செலவு பண்றவன் அவன் முஸ்லீமா வாழல. அந்த புறத்துல பெண்களை வச்சிருந்தான், அவன் முஸ்லீமா வாழல. அவன் போய் Islam த்தை போய் பரப்புனாங்கிறது இருக்க அவ்வளவு பெரிய கிரேட் நீங்க கொடுக்க முடியாது. அவனுக்கு அதெல்லாம் அக்கறை கிடையாது. இது முதல் சாதாரண ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும். அது போக வாளால் பரப்புதல் என்பது நீங்க கடந்த காலத்துல உள்ள வரலாறை சொல்லி நீங்க சொல்றீங்க நடந்ததாக, அதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் எவிடன்ஸும் கிடையாது. அதே நேரத்துல கண்ணுக்கு முன்னாடி நீங்க பாருங்களேன், கண்ணுக்கு முன்னாடி இப்ப ராமநாதபுரத்துல கூரியூர், குராயூர், காண்டை இந்த ஊர்கள்லாம் மொத்தமாக Islam த்துக்கு வந்தாங்க. அவர்களை வாளால் மிரட்டுறதுக்கு இப்ப யார்கிட்ட ஆட்சி இருந்துச்சு? கலெக்டர் முஸ்லிமா இருந்தாரா? எஸ்பி வந்து முஸ்லிமா இருந்தாரா? அல்லது மாநில முதலமைச்சர் வந்து முஸ்லிமா இருந்தாரா? இந்தியாவுடைய பிரதமர் முஸ்லிமா? ராணுவம் போலீஸ் அவங்க கையில இருந்துச்சா? அந்த பகுதியில் அவங்க மெஜாரிட்டியா இருந்தாங்களா? இல்ல, ஒண்ணுமே மைனாரிட்டி. தமிழகத்துல நம்ம மைனாரிட்டி. அப்ப மக்கள் இன்னைக்கு வர்றாங்கன்னா ஏதோ எதனால வர்றாங்க? வாழாலே வர்றாங்க. கண்ணு முன்னாடி நம்ம நடக்கிறோம் பாக்குறோம். அதே மாதிரி அமெரிக்காவுல, இங்கிலாந்துல எல்லாம் Islam த்தை நோக்கி மக்கள் வர்றாங்க. அந்த நாட்டிலையும் முஸ்லிம்கள் வந்து ஆட்சியிலே அதிகாரத்துல இல்ல. இதுதான் யதார்த்தமான நிலைமை. ஒன்னே ஒண்ணு ஐயா சொன்னாங்க, அது உண்மை. Quran ஐ படிச்சுட்டு வர்றாங்களா? Quran ஐ படிச்சுட்டு வரல, அதை நான் ஒத்துக்குவேன். Quran ஐ படிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு யாரும் வரல. எதை பாக்குறாங்க? சமத்துவம், சகோதரத்துவம், இந்த அந்யோன்யமா பழகிறது, ஒன்னா ரெண்டு வழிபடுறது. அந்த காலத்து எங்கள் இன்னைக்கு முஸ்லீம்கள்ட்ட அந்த நேர்மை இல்லை. அந்த காலத்து முஸ்லீம்கள்ட்ட காணப்பட்ட நேர்மை, ஒழுக்கம், அந்த சுத்தமான பரிசுத்தமான வாழ்க்கை, இதையெல்லாம் பார்த்து ஈர்க்கப்பட்டு வந்தாங்களே தவிர கண்டிப்பா வாழால் தான் என்று இருக்குமேயானால் இன்றைக்கு வரக்கூடாது. இப்ப இன்றைக்கு கூட மதமாற்றம் செய்கிறார்களே, தடை சட்டம் வேணும்னு கேட்கறாங்க. எப்ப ஏன் கேட்கறாங்க? யாரு கையில ஆட்சி இருக்குது, யாரு கையில அதிகாரம் இருக்குது? மதம் மாற்ற தடை சட்டம் வேணும்னு கேட்டால மதம் மாற்றம் நடக்குதுன்னு அர்த்தம். எங்க நடக்குது? வாள் இல்லாம நடக்குது, அதிகாரம் இல்லாம நடக்குது. யாரு பண்றா? சிறுபான்மையா உள்ளவங்க பண்றாங்கிறாங்க. அப்ப மதம் மாற்றம் இன்னைக்கு நடக்கிறதுனாலதான் தடை சட்டம் வேணும்னு கேட்கறாங்க. அப்ப இது எப்படி நடக்குது? இன்னைக்கு ஏன் நடக்குது? நம்ம செஞ்சு பார்க்க வேணாமா? நீங்க அவங்களுக்கு அவ்வளவு பெரிய கிரேட கொடுக்காதீங்க. அந்த காலத்து மன்னர்களுக்கு அவ்வளவு தூய்மையானவர்கள், அவ்வளவு பர்ஃபெக்டா ஒரு மதத்தை கடைபிடிச்சவங்க கிரேடு கொடுக்காதீங்க. அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இதுதான் யதார்த்தமான ஒரு நிலைமை.